அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு இயல் நான்கு இலக்கண பொது என்கின்ற கற்கண்ட பகுதியை நாம் இன்னைக்கு பார்க்கலாம். இந்த பாடத்தை பொறுத்த மட்டும் என்னென்ன தலைப்புகள் இருக்குன்னா, இருதிணை, ஐம்பால், மூவிடம், வழு, வழாநிலை, வழுவமைதி. இந்த ஆறு தலைப்புகளுக்குள் தான் இந்த பாடம் வந்து இடம்பெற்றிருக்கு. இதற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இருதிணை என்று சொன்னால் உயர்திணை, அக்ரிணை. உயர்திணை என்றால் ஆறறிவு கொண்ட மக்கள் எல்லாம் உயர்திணை என்று சொல்வார்கள். ஆறறிவு இல்லாமல் ஐந்தறிவு அதற்கு கீழே இருக்கக்கூடிய மற்ற அனைத்து உயிரினங்களும் அக்ரிணையில் அடங்கும். இந்த இரண்டு பாகுபாடும் இருதிணைக்குள் அடங்கும். அடுத்ததாக ஐம்பால் என்று சொன்னால் இந்த இரண்டு திணை சொன்னேன் தானே, உயர்திணை, அக்ரிணை, அந்த அதற்குள் இருக்கக்கூடிய உள் தலைப்புகள் தான் இதை உணர்த்தும். இந்த உயர்திணையில் மூன்று பால் பாகுபாடு, அக்ரிணையில் இரண்டு பால் பாகுபாடு. ஏன் பாகுபாடு வருகிறது என்று சொன்னால் அதிலும் ஒருமை இருக்கிறது, பன்மை இருக்கிறது. அதே போன்று இந்த அக்ரிணையிலும் ஒருமை இருக்கிறது, பன்மை இருக்கிறது. ஒரு பொருளை உணர்த்தினால் அது ஒருமை, ஒன்றுக்கு மேற்பட்ட பலவற்றை உணர்த்தினால் அது பன்மை. அது போன்று இந்த பாகுபாட்டுக்குள் அடங்கும். இந்த உயர்திணையில் ஆண் பால், பெண் பால், பலர்பால். ஆண் பால் என்று சொன்னால் ஆணை உணர்த்துவது, ஆணில் ஒருமையை உணர்த்துவது. பெண் பால் என்று சொன்னால் பெண்ணில் ஒருமையை உணர்த்துவது. பலர்பால் என்று சொன்னால் ஆணையும் உணர்த்தும், பெண்ணையும் உணர்த்தும், இரண்டையும் சேர்த்து உணர்த்தலாம். ஆனால் பன்மையை உணர்த்தினால் அது பலர்பால். இதற்கு எடுத்துக்காட்டாக வீரன், கவிஞன், சுரேஷ், ரமேஷ் என்று பெயர் சொல்வோம் தானே, இதெல்லாம் ஒருமையை உணர்த்தும். வீரன் என்று சொன்னாலே இது ஆணை தான் உணர்த்தும், பெண்ணை நாம் சொல்ல மாட்டோம். அதே போன்று பெண் பாலில் அரசி என்று சொல்லும் பொழுது அது பெண்ணை மட்டும்தான் உணர்த்தும், நாம் ஆணை குறிக்க மாட்டோம். மகள் என்று சொன்னாலும் அது பெண்பாலில் தான் அடங்கும். இது போன்று ஒருமை உணர்த்தும் பொழுது அது பெண்பால். பலர்பால் என்று சொன்னால் மக்கள், மக்களில் ஆணும் இருக்கலாம், பெண்ணும் இருக்கலாம், இரண்டும் சேர்ந்தும் இருக்கலாம். பன்மையை உணர்த்தினால் மட்டுமே அது பலர்பால். அதே போன்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெண்கள், ஆடவர். ஆடவர் என்று சொன்னால் ஆண்களை மட்டும் உணர்த்தும், ஆனால் பன்மையை உணர்த்தும். எனவே இது பலர்பாலில் அடங்கும். அடுத்ததாக அக்ரிணையில் ஒருமையை குறித்தால் அது ஒன்றன் பால், பன்மையை குறித்தால் அது பலவின் பால். யானை, புறா, மலை இவையெல்லாம் ஒன்றன் பாலை உணர்த்துகிறது, ஒருமையை உணர்த்துகிறது. ஆகவே ஒன்றன் பால். பலவின் பால் என்று சொன்னால் யானைகள், புறாக்கள், மலைகள் என்று கல்விகுதி சேர்த்து எழுதுவோம். இவையெல்லாம் பன்மைக்கானது, எனவே பலவின் பாலில் அடங்கும். அடுத்ததாக மூவிடங்கள், தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் குறித்தால் அது தன்மை, முன்னாடி இருப்பவர்களையும் முன்னாடி இருப்பவர்களை சார்ந்த அந்த பன்மையை குறித்தால் அது முன்னிலை. தொலைவில் இருக்கக்கூடிய ஒருமை அவன், அவள், அது பன்மையை குறித்தால் அது அவர்கள். ஆக இதிலும் தன்மை பெயர்களும் உண்டு, தன்மை வினைகளும் உண்டு. வந்தேன், வந்தோம் என்று சொன்னால் தன்மை வினையை குறிக்கும். அதே போன்று வந்தாய், வந்தீர்கள் என்று சொன்னால் முன்னிலை வினையை குறிக்கும். அதே போன்று வந்தான், வந்தாள், வந்தது, வந்தார்கள், வந்தன இவையெல்லாம் அதற்கான வினையை குறிக்கும். எதற்கான வினை என்றால் படர்க்கைக்கான வினையை குறிக்கும். அடுத்த தலைப்புகள் செல்லலாம்.
வழு, வழாநிலை, வழு அமைதி. வழு என்றாலே குற்றம் என்று பொருள். என்ன குற்றம்? நாம் சரியாக எழுத வேண்டிய இடங்களில் பிழையாக எழுதினால் அது குற்றம். ஏழு வகை தலைப்புக்குள் இது அடங்கும். இந்த வழுநிலையும் வழாநிலையும் ஏழு தலைப்பு என்னென்ன என்றால் திணை, பால், இடம், காலம், வினா, விடை, மரபு. இந்த ஏழு தலைப்புகளையும் வழு என்று சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று வழா என்று சேர்த்துக் கொள்ள வேண்டும். திணை வழு, பால் வழு, இடவழு, இது போன்று திணை வழாநிலை, பால் வழாநிலை, இட வழாநிலை, கால வழாநிலை, வினா வழாநிலை, விடை வழாநிலை, அதே போன்று இறுதியாக மரபு வழாநிலை என்று ஏழு தலைப்புகள் இதற்கும் வரும், இதற்கும் வரும். சரி, இதற்கான எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். முதலாவதாக இருக்கக்கூடிய திணை வழுவு பார்க்கலாம். திணை வழு என்று சொன்னால் என்ன? உயர்திணையை அக்ரிணையோடு பயன்படுத்துவது அல்லது அக்ரிணையை உயர்திணையோடு சேர்த்து எழுதினால் அது என்னவாகிறது? வழுவாகிறது, குற்றமாகிறது. எடுத்துக்காட்டாக என் மாமா வந்தது என்று சொன்னால் அது என்னது? திணை வழு. வந்தார் என்று தானே சொல்ல வேண்டும். மரியாதை காரணமாக நாம் என் மாமா வந்தார் என்று சொல்லி மரியாதைக்காக நாம் சொல்ல வேண்டும். ஆனால் வந்தது என்றால் யாருக்கு சொல்ல வேண்டும்? ஆடு மாடு வந்தது என்று சொல்லி அக்ரிணைக்கு சொல்ல வேண்டிய பொருளை கொண்டு வந்து இங்கு உயர்திணையோடு சேர்த்து எழுதினால் அது என்னவாகிறது? அது திணை வழுவாகிறது. பிழை இல்லாமல் எழுதினால் அது வழு வழாநிலை என்று சொன்னோம் தானே. பிழை இல்லாமல் எப்படி எழுதுவது? என் மாமா வந்தார், சுரேஷ் வந்தான். ஆக இது போன்று உயர்திணைக்குரியதை உயர்திணையோடு சேர்த்து எழுத வேண்டும், அக்ரிணைக்குரியதை அக்ரிணையோடு சேர்த்து எழுத வேண்டும். அப்படி சரியாக எழுதினால் அது என்னவாகும்? வழாநிலையில் வந்து சேரும். அடுத்ததாக பால் வழுவை பற்றி பார்க்கலாம். பால் என்றால் என்ன? ஏற்கனவே பார்த்தோம், ஐந்து வகை அடங்கும். இதில் ஆண் பாலை கொண்டு வந்து ஒன்றன் பாலோடு இணைப்பது அல்லது பெண் பாலை கொண்டு வந்து மற்ற பாலோடு பிழையாக எழுதினால் அது என்னவாகும்? பால் வழுவில் அடங்கும். எடுத்துக்காட்டாக கண்ணன் வந்தான் என்று சரியாக எழுதாமல் கண்ணன் வந்தாள் என்று பிழையாக எழுதிவிட்டால் அது என்னவாகும்? அது பால் வழுவில் அடங்கும். பிழை இல்லாமல் எழுதினால் அது பால் வழா நிலையில் அடங்கும். பிழை இல்லாமல் எப்படி எழுதுவது? கண்ணன் வந்தான் என்று சரியாக எழுத வேண்டும். அடுத்ததாக இடவழு. தன்மை, முன்னிலை, படர்க்கை சொன்னேன் தானே. இந்த மூன்றையும் பிழையாக எழுதுவது. அதாவது முன்னிலை பெயருக்கான நீ என்பதை நீ வந்தாய் என்று சொன்னால் பிழை இல்லை. ஆனால் நீ வந்தான் என்று சொன்னால் என்னவாகிறது? நீ என்பது முன்னிலைக்கான இடம், வந்தான் என்றால் படர்க்கைக்கான இடம். ஆக முன்னிலையை கொண்டு வந்து படர்க்கையோடு பொருத்தி எழுதினால் அது வழு எனப்படும். அதை பிழை இல்லாமல் எப்படி எழுதுவது? நீ வந்தாய் என்று எழுதினால் அது பால் வழா நிலை என்று வரும். சரியாக எழுதிவிட்டால் அது இட வழா நிலையில் வந்து சேரும். அடுத்ததாக கால வழு. கால வழு என்றால் என்ன? காலங்கள் மூன்று வகைப்படும். என்னென்ன காலம்? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த முக்காலங்களையும் பிழையாக எழுதிவிட்டால் அது அது கால வழுவில் வந்து சேரும். அதாவது நான் நேற்று சாப்பிட்டேன் என்று எழுதாமல் நான் நேற்று சாப்பிடுவேன் என்று எதிர்காலத்துக்குரியதை எழுதிவிட்டால் அது வழுநிலை. பிழை இல்லாமல் சரியாக நான் நேற்று சாப்பிட்டேன் என்று சரியாக எழுதிவிட்டால் அது வழாநிலை. அடுத்த தலைப்பு வினாவழு. வினா என்றால் என்ன? கேள்வி. நாம் கேள்வி என்று சொல்வோம் தானே, அதுதான் வினா. இந்த வினாவையே பிழையாக சிலர் கேட்பார்கள். எப்படி பிழையாக கேட்பார்கள்? ஒரே ஒரு விரலை காட்டி இந்த விரல் சிறியதா பெரியதா என்று கேட்டால் அது பிழைதானே. ஒரு வேறுபாட்டுக்காக இரண்டு பொருள்களை காட்டினால்தான் நம்மால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் வினாவில் என்ன கேட்கிறார்கள்? ஒரு விரலை காட்டி இதில் எது பெரியது என்று கேட்டால் அது பிழையாக இருக்கிறது தானே, வழுதானே. எனவே அது எந்த தலைப்புக்குள் அடங்கும்? வழு தலைப்புக்குள் அடங்கும், வினா வழுவில் அடங்கும். இதை சரியாக எப்படி கேட்பது? இரண்டு விரல்களை காட்டி இதில் எது சிறியது என்று கேட்டால் அது சரியான வினாவாக இருக்கும். அப்பொழுது அது வினா வழா நிலையில் அடங்கும். அடுத்த தலைப்பு விடை வழு. விடை வழு என்று சொன்னால் கேட்ட வினாவுக்கு சரியான விடையை கூறாமல் வினாவிற்கு தொடர்பில்லாத ஒரு விடையை கூறினால் அது விடை வழுவில் வரும். கண்ணன் எங்கே இருக்கிறான் ஒரு வினா கேட்பதாக வைத்துக் கொள்வோமே. கண்ணன் எங்கே இருக்கிறான் என்றால் அங்கு இருக்கிறான் இங்கு இருக்கிறான் என்று விடை சொல்லாமல் கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று சொன்னால் என்னவாகும்? திட்டுவோம் தானே. நான் கேட்டது கண்ணன் எங்கே இருக்கிறான் என்று, நீ என்ன சொல்கின்றாய்? கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று சொல்கின்றாய், என்ன சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறாய் என்று திட்டுவோம் தானே. இப்படியாக கேட்கக்கூடிய வினாவுக்கு தொடர்பில்லாத ஒரு விடையை சொன்னால் அது விடை வழுவில் அடங்கும். அப்பொழுது சரியாக நாம் பயன்படுத்தி விட்டால் அது எதற்குள் அடங்கும்? விடை வழு அமைதியில் அடங்கும். அப்ப எப்படி சரியாக பயன்படுத்துவது? கண்ணன் எங்கே இருக்கிறான் என்று சொன்னால் கண்ணன் பக்கத்து வீட்டில் இருக்கிறான், கண்ணன் அங்கே இருக்கிறான் இங்கே இருக்கிறான் என்று விடை சொன்னால் அது வழா நிலையில் வந்து சேரும். அடுத்ததாக மரபு வழு. மரபு மரபாக காலம் காலமாக நாம் சில சொற்களை தவறாகவே பயன்படுத்தி பழகிவிட்டோம். அப்படியாக ஒரு எடுத்துக்காட்டை சொல்கின்றேன். தென்னந்தோப்பு என்று சொல்லாமல் தென்னந்தோட்டம் என்று சொல்வோம். தென்னந்தோட்டம் என்று சொல்வது பிழைதான். மரபு மரபாக நாம் சொல்லிக் கொண்டு வருகின்ற பிழைதான். எனவே அப்படி பிழையாக பயன்படுத்துவதெல்லாம் மரபு வழுக்குள் அடங்கும். அதை எப்படி சரியாக நாம் பயன்படுத்துவது? தென்னந்தோப்பு என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். சரி, இதுவரைக்கும் நாம் எதை பார்த்தோம்? வழுநிலையிலும் வழாநிலையிலும் ஏழு தலைப்புகள் இருக்கிறது. அதை எப்படி சரியாக எழுதுவது என்று நாம் பார்த்தோம். இறுதியாக வழு அமைதி. இந்த வழு அமைதியில் இந்த ஏழு தலைப்புகள் வராது. இரண்டு தலைப்புகள் தவிர, அதாவது வினா என்ற இந்த தலைப்பும் விடை என்ற இந்த தலைப்பையும் தவிர மற்ற அனைத்து ஐந்து தலைப்புகளும் எதற்குள் அடங்கும்? இந்த வழு அமைதியில் அடங்கும். வழு அமைதி என்றால் என்ன என்றால், வழு என்றால் குற்றம். குற்றம்தான் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம். இலக்கண ஆசிரியர்கள் பிழை என்றாலும் கூட சில காரணங்களுக்காக ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்வார்கள். அப்படியாக ஐந்து தலைப்புகளுக்குள் இந்த வழு அமைதியை அடக்கலாம். முதல் தலைப்பு திணை வழு அமைதி. நான் ஏற்கனவே சொன்னது போல உயர்திணையை அக்ரிணையோடு எழுதுவது, அக்ரிணையை உயர்திணையோடு சேர்த்து எழுதுவது, இதெல்லாம் பிழைதானே, வழுதானே. இருந்தாலும் சில இடங்களில் பிழையாக எழுதி கொள்ளலாம். எந்த இடங்களில் என்று சொன்னால் மகிழ்ச்சியின் காரணமாக ஏற்றுக்கொள்ளலாம். என் அம்மை வந்தாள், என் அம்மை வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். என் அம்மை என்றால் மாடு, பசுமாட்டுக்கு அப்படிதான் அழைப்பார்கள். பசுமாட்டை என் அம்மை வந்தது என்று சொல்லாமல் என் அம்மை வந்தாள் என்று ஒரு உயர்திணை பெண்பாலை சொல்வது போன்று அமைத்து சொல்வது இங்கு மகிழ்ச்சியின் காரணமாக காரணமாக இப்படியாக சொல்லிக் கொள்ளலாம், பிழையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்கின்றார்கள். இதுதான் திணை வழுவமைதி. பால் வழுவமைதி என்றால் என்ன? ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால், இந்த ஐம்பால்களையும் சரியான வினையோடு பொருத்தி எழுத வேண்டும். இல்லை என்றால் பிழை, வழு என்று சொன்னோம். ஆனால் இந்த இடத்தில் வழு என்றாலும் கூட பரவாயில்லை, ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் மகிழ்ச்சியின் காரணமாக ஏற்றுக்கொள்ளலாம் என்று இலக்கண ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். எப்படி மகிழ்ச்சியின் காரணமாக? ஒரு அம்மா தன்னுடைய குழந்தை, அதாவது தன்னுடைய பெண் பிள்ளையை வாடா ராசா, வாடா கண்ணா என்று கூப்பிடுகிறார்கள். உடனே அந்த குழந்தை ஓடி வருகிறது. இந்த இடத்தில் மகிழ்ச்சியின் காரணமாக அம்மாவும் கூப்பிடுகிறார்கள், அந்த பெண்ணானவளும் ஏற்றுக்கொள்கிறாள். ஏனென்றால் சந்தோஷத்தில் அப்படி ஓடி வரும் பொழுது இது ஆணுக்குரியது தானே, ஆண் பிள்ளைகளை தானே ராசா கண்ணா என்று கூப்பிடுவார்கள். இங்கு பெண்ணை என்ன சொல்கின்றார்கள்? ராசா கண்ணா என்று கூப்பிடுவார்கள். இருந்தாலும் பரவாயில்லை, ஏற்றுக்கொள்ளலாம். காரணம் என்ன? மகிழ்ச்சியின் காரணமாக வழு என்றாலும் ஏற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக இட வழுவமைதி, தன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த இடங்களில் பிழையாக இருந்தால் கூட சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ளலாம். எடுத்துக்காட்டாக நாம் பிறரிடம் பேசும் பொழுது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேனே, இந்த மாறன் ஒரு நாளும் பொய் பேச மாட்டான் என்று சொல்வது. இந்த மாறன் என்று சொன்னால் யாரை உணர்த்துகிறது என்றால் படர்க்கையை உணர்த்த வேண்டுமானால் தன்மையை உணர்த்துகிறது. சொல்வது யாராக இருக்கிறார்கள்? அந்த மாறன் என்றவரே சொல்கின்றார். ஆக இந்த இடத்தில் பொறுத்த மட்டில் தன்னையே பேசுகின்றார். பேசும் பொழுது படர்க்கைக்குரிய பொருளில் பேசுகின்றார். ஆகவே இந்த இடத்தில் தன்மைக்கான பொருளானது படர்க்கைக்கான பொருளாக இங்கு மாறுகிறது. இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்கின்றார்கள். அடுத்ததாக கால வழுவமைதி என்றால் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் சரியான முறையில் நாம் பயன்படுத்த வேண்டும். ஆனால் சில காரணங்களுக்காக நாம் பிழையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம். எடுத்துக்காட்டாக முதன்மை அமைச்சர் நாளை தமிழகம் வருகிறார் என்று சொல்லக்கூடிய எடுத்துக்காட்டை பார்க்கலாம். நாளை வருவார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் நாளை வருவது என்பது உறுதியாக நடக்கும். எனவே உறுதித்தன்மையின் போது நாம் எதிர்காலமாக பயன்படுத்தாமல் நிகழ்காலமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். எனவே முதன்மை அமைச்சர் நாளை தமிழகம் வருவார் என்று சொல்லாமல் வருகிறார் என்று நிகழ்காலமாகவே நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பது இங்கு வழுவமைதி, அதாவது கால வழுவமைதியாக இருக்கிறது. இறுதியாக மரபு வழுவமைதி. இந்த இடத்தில் வினா வழுவமைதி, விடை வழுவமைதி கிடையாது. கடைசி இருக்கக்கூடிய மரபு வழுவமைதியோடு இந்த தலைப்பு நிறைவுறுகிறது. மரபு வழு என்று சொன்னால் மரபு மரபாக நாம் பிழை செய்து கொண்டு வருகிறோம். இருந்தாலும் சில இடங்களில் நாம் ஏற்றுக்கொள்ளலாம். கவிதையின் போது பிழையாக இருக்கும், மரபு பிழையாக இருந்தாலும் கூட ஏற்றுக்கொள்ளலாம். எடுத்துக்காட்டாக பாரதியாருடைய பாடலில் கத்தும் குயிலோசை வந்து காதில் பட வேண்டும் என்று சொல்வார். இங்கு குயில் என்பது கத்தாது, குயில் கூவும் தான். இருந்தாலும் இந்த இடத்தில் மரபு பிழைதான், இருப்பினும் ஏற்றுக்கொள்ளலாம். கவிதையின் போது கவிதைக்கு பொய் தானே அழகு, ஆக பொய் சொன்னால் அந்த இடத்தில் அழகு இருக்கிறது என்பதற்காக இந்த காரணத்துக்காக மரபு வழுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் என்பது மரபு வழுவமைதியில் அடங்கும். இன்றைய பாடத்தில் நாம் என்னென்ன பார்த்தோம்? இரு திணைகள் என்றால் என்ன என்று பார்த்தோம். ஐம்பால் பகுப்புகள் என்னென்று பார்த்தோம்.
மூ இடங்கள் என்னென்ன என்று பார்த்தோம். இறுதியாக வழுநிலை, வழாநிலை, வழுவமைதி பற்றி பார்த்தோம். இந்த பாடத்தில் ஏதேனும் மையங்கள் இருந்தால் கருத்துரை பட்டியல் கேளுங்கள். உறுதியாக உங்களுக்கு நான் விடையளிக்க அநேகமாக உள்ளேன். வேறொரு பாடத்தோடு மீண்டும் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.